மக்களே, இன்றைக்கி செனாகனி சின்ன பசங்க பிடிக்கிறத பற்றி தான் பார்க்க போறோம். செனாகோனி என்பது எறா மாரி இருக்கும். ஆனால் எறாவோட ரொம்ப சின்ன அது அப்படி இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் பசங்க, சின்ன சின்ன பசங்க பிடிக்கிறத பற்றி தான். அது கொசு வலை மாரி இருக்கும். கொசு வலை மாரி வச்சு நம்மளே செட் பண்ணி நம்மளே கூட பண்ணிடலாம். சின்ன குழந்தைங்களே இதை செட் பண்ணி இதேமாரி பண்ணுதுங்க. கொ கொசு வலை வீட்டில் இருந்து அதுலேருந்து எடுத்துன்னு வந்து ரெண்டு பக்கமும் கொம்பு அணைச்சி இதேமாதிரி இழுக்கிறாங்க. செனாகோனி பொறுத்த வரைக்கும் இந்தமாரி கரையே, அதாவது கடல் அலை அடிக்கிற அந்த கரையில் தான் வரும். அது எப்படி நான் வந்ததுன்னு கண்டுபிடிக்கணும். இதேமாரி குழந்தைங்க கடல் குளிக்கும்போது குளிக்கும்போது அந்த அந்த சென்னாங்கண்ணி என்பது மேலே வந்து அப்படியே எகிறி எகிறி பாயும். அப்படி இருக்கும்போது கண்டுபிடிச்சி கொசு வலை எடுத்துகிட்டு வந்து இதேமாரி இழுத்துட்டு போகும். அப்படி இழுக்கும்போது அதில் வந்து அந்த நடு வலையாக உள்ளே போயிட்டு மாட்டிக்கும். நான் இதேமாதிரி சின்ன வயசில் இருக்கும்போது பண்ணியிருக்கேன். இப்போ பெரிய பையனாக ஆகிட்டேன். இப்போல்லாம் அந்த அளவுக்குலாம் நான் பண்ணுறது கிடையாது. சின்ன பசங்க தான் இதேமாரி அதிகமாக அந்த மாதிரி சென்னாங்கண்ணி பிடிப்பாங்க. ரொம்ப அதிகமாக வராது. ஏன்னா இந்த சின்ன வலைல ஏதோ அவங்க சந்தோஷத்துக்காக பிடிக்கிறாங்க. இது பிடிச்சி அவங்க கடற்கரையில் வாங்குறவங்ககிட்ட விற்றுருவாங்க. ஐம்பது நூறுன்னு இந்த பசங்க விற்று அவங்க தேவைக்காக ஏதோ பொருள் வாங்குறதுக்கோ இல்லை மிட்டாய் வாங்குறதுக்கோ அதுக்கு வாங்கி யூஸ் பண்ணிப்பாங்க. முன்னையெல்லாம் இந்த சென்னாங்கண்ணி மீன் பிடிச்சா அந்த அளவுக்குலாம் வாங்கி எதுவும் பண்ண மாட்டாங்க. அதை காய வச்சு ஒரு சிலவங்க பேர் தான் வாங்குவாங்க. காய வச்சாலும் சரி, நாங்கள் அதிகமாக காய வச்சு நாங்கள் இட்லி பொடிக்கு, அதாவது இட்லி வச்சா அதுக்கு பொடி மாரி வச்சு சாப்பிடுவோம். இப்போல்லாம் ரொம்ப இந்த டிஜிட்டல் உலகத்தில் எல்லாருமே விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா பாருங்கள், இந்த பேர் பாருங்கள், சின்ன சின்ன மீன் சென்னாங்கண்ணி பாயுது பாருங்கள். அப்போ ஒன்று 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 ஒன்றா அந்த கடல்லேருந்து துள்ளி துள்ளி குதிக்குது பாருங்கள். இது எறா மாரி சின்னதாக இருக்கும் பாருங்கள். நல்லா பாருங்கள், சின்ன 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 சின்னதாக அப்படியே துள்ளி துள்ளி குதிச்சுட்டு இருக்கு பாருங்கள். இது உயிரோடு சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சாப்பிடுவேன், உயிரோடு சாப்பிட்லாம், இல்லை இட்லி பொடி வச்சு சாப்பிட்லாம், நம்ம எப்படி வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள் நான் எப்படி சாப்பிட்றேன்னு காட்டுன்னு பாருங்கள். உயிரோடு பிடிச்சி சாப்பிட்லாம், அது ஒன்றும் ஆகாது, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் சின்ன வயசில் இதே மாதிரி நிறைய சாப்பிடுவேன். இப்பயும் அதில் பிடிச்சி சாப்பிடுவேன். இதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நல்லாயிருக்கும். ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் இழுத்துட்டு அந்த வலையை இழுத்துட்டு மறுபடியும் அது கரை கொண்டு போயிடுவோம். ஏன்னா அதில் இருந்த அந்த கொசு வலையிலேருந்து அந்த சென்னாங்கண்ணிலாம் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் வரணும். இதேமாரி பண்ணணும். பாருங்கள், இதுதான் சென்னாங்கண்ணி சின்ன சின்னதாக இவ்வளோ நேரம் இந்த பசங்க இழுத்து இந்தமாரி சின்ன சின்னதாக பிடிச்சிருக்காங்க அந்த குழந்தைங்க. இப்போ கரைக்கரையில் போயிட்டு அது அந்த சென்னாங்கண்ணி எல்லாம் கொட்டிட்டு மறுபடியும் வருவாங்க. மறுபடியும் வந்து இதேமாரி இழுப்பாங்க. இதேமாரி சிறு சிறு சிறுதாக சேர்த்து அஞ்சு கிலோ இல்லை நாலு கிலோன்னு சேர்த்து பிடி பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் அது விற்பனை செஞ்சுருவாங்க குழந்தைங்களே.
வலையை ரொம்ப சின்ன சைஸால் இது ரொம்ப ஈஸி. இந்த அப்படியே கூட்டிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டு மறுபடியும் இதேமாரி கடலுக்கு வந்து இழுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ குழந்தைங்க மறுபடியும் வந்து இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க. இதேமாரி இழுத்து இழுத்து ரிட்டன் ரிட்டன் பண்ணி இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த செனாங்கண்ணி சேர்ப்பாங்க. பாருங்கள், வலையில் இருக்குது பாருங்கள், செனாங்கண்ணி தெரியுதா உங்களுக்கு? காலையில் ஒரு எட்டு மணிக்கு இந்த குழந்தைங்களை இழுக்க ஆரம்பிச்சது. இது ப மணி ஒரு ஒம்பது ஆயிடுச்சு. இதேமாதிரி இழுத்து இழுத்து சென்னாங்கண்ணி அப்படியே சிறு சிறு சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் கடல் அலை ரொம்ப அமைதியாக இருக்கிறதுனால இதை இழுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. சில டைம்லாம் கடலை ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அது எதையுமே இழுக்கவும் முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி பரவாயில்ல, நல்லா அமைதியாக இருக்குது, இழுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது.
ஃபுல்லாக செனாகனி. இது அப்படியே உயிரோடு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். காப்பாற்றணும். அழகான செனாகோனி இதுதான். இப்போதான் உயிரோட பிடிச்சது. காட்டு, கொட்டுங்கடா கொட்டுங்கடா, அப்படியே பூ மாரி கொட்டுங்கடா.
இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. சின்ன வயசில் நம்ம இப்போ எப்படிலாம் பண்ணோம், அதேமாதிரி இந்த குழந்தைங்க பண்ணும்போது சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. சின்ன வயசாகவே இருந்துக்கலாம்னு தோணுது. குழந்தைங்க இவ்வளோ சென்னாங்கண்ணி சேர்த்துட்டாங்க, எப்படியோ கஷ்டப்பட்டு அவங்க உழைப்பு இவ்வளோ சென்னாங்கண்ணி சேர்த்துருக்காங்க. பார்க்கவே நல்லா தான் இருக்குது. வீடியோவில் எதனா குறை இருந்தால் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். டாட்டா.